ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய காருகுடி கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாமக்கல்லிருந்து மேட்டுப்பாளையம் வழியாக துறையூர் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. துறையூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வழியாக நாமக்கல் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய காருகுடி கைலாசநாதர் ஆலயத்தை எளிதில் அடையலாம். மேட்டுப்பாளையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க, இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கருணாகரவல்லி அம்பாள் மற்றும் கைலாசநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திர நாளில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமானை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து பிரார்த்தனை செய்துக்கிறோம். விநாயகருக்கு வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் மற்றும் முருகனை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். காசிக்கு அடுத்து காருகுடி அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் வந்து சொல்லுவாங்க. இந்த தலத்துக்கு கீழே அசோக நட்சத்திரம் வந்து சுழல்வதால் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லப்படுது. ரேவதி நட்சத்திரம் தன்னோட கணவரான சந்திரனோடு இந்த தலத்தில் வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்ய வந்த தலமாகும். மேலும் வந்து அனுதினமும் வந்து ரேவதி நட்சத்திரம் அருவருவத்தில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறதுனால இந்த தலம் வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக வந்து காணப்படுது. நாங்கள் சென்றிருந்த அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெற்றது. நீர் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், கண் நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், மேலும் தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது தங்களுக்கு ஏற்பட்ட நோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா துவார பாலகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவார பாலர்களை வந்து தரிசனம் செய்துட்டு அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கைலாசநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கைலாசநாதர். கைலாசநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சாமியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கருணாகரவல்லி. கருணாகரவல்லி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. உலகில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விஷக்கடியிலிருந்தும் நம்மை வந்து காக்கக்கூடிய அமைப்பில் அம்பாள் வந்து காணப்படுறாங்க. சிவபெருமான் ஆழகால விஷத்தை வந்து உட்கொண்ட பொழுது சிவபெருமானோட கண்டத்தில் இருக்கக்கூடிய விஷத்தை வந்து ஐந்து தலை கருணாக வடிவமாக அம்பாள் வந்து மாறி அந்த விஷத்தை வந்து தன்னுள் வந்து ஈர்த்து கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது விஷ ஜந்துக்களால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வரும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ரேவதி நட்சத்திரம் எந்தெந்த நாளில் வருது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து குறிப்புகள் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோம். மேலும் சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்தை வந்து திருமணம் செய்து கொண்ட பிறகு இந்த தலத்துக்கு வரும் பொழுது சந்திரன் மற்றும் ரேவதிக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து கருணையோடு காட்சி தந்ததுனால அம்பாள் வந்து கருணாகரவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொல்லிமலை ஆண்ட வல்வில் ஓரி அப்படிங்கிற மன்னன் வந்து இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு கட்டியிருக்கிறாப்புல. 1266ஆம் ஆண்டு கர்நாடகா மன்னன் போச்சல வீரராமநாதன் அப்படிங்கிற மன்னன் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பூஜைகள் வந்து தங்கு தடையின்றி நிறைவேறதுக்காக நிறைய நிலங்கள் வந்து தானம் செய்திருக்காரு. இது அனைத்தும் வந்து இந்த ஆலயத்தோட வரலாறு குறிப்புகள் வந்து காணப்படுது. தங்களுக்கு திருமணம் முடிந்ததும் சிவபார்வதி இந்த தலத்தில் வந்து காட்சி அளித்ததுனால 27 நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் இந்த தலத்தில் வந்து தினமும் வந்து அருவருவத்தில் வந்து தரிசனம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. ஆலயத்தோட ராஜகோபுரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தேவர்கள் வந்து அந்த வாசுகி பாம்போட தலைப்பகுதியில் நின்று திருப்பாற்கடலை வந்து அமிர்தம் வேண்டி கடையக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து காணப்படுது. அதற்குன்னு வந்து ஒரு வரலாறு வந்து காணப்படுது. அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முறை சாபத்தின் காரணமாக தேவர்கள் அனைவரும் தங்களோட பொலிவை இழந்து காணப்பட்டாங்க. இழந்த பொலிவை மீண்டும் பெறறதுக்கு தேவர்களுக்கு வந்து அமிர்தம் வந்து தேவைப்பட்டது. ஏற்கனவே வந்து பொலிவு இழந்து காணப்படுறதுனால அவங்களால வந்து தனியாக வந்து அமிர்தத்தை வந்து பெற இயலவில்லை. அதனால் வந்து அசுரர்களோட உதவியை வந்து நாடுறாங்க. அசுரர்களோட உதவியோட திருப்பாற்கடலை கடந்து அதிலிருந்து அமிர்தம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருவர் வந்து பேசி முடிவெடுத்து மேருமலையை வந்து மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை வந்து கயிறாகவும் கொண்டு திருப்பாற்கடலை வந்து கடையிறாங்க. அப்பொழுது தேவர்கள் அனைவரும் பார்த்தோம் அப்படின்னா வாசுகி பாம்போட தலைப்பகுதியில் வந்து நிற்கிறாங்க. அசுரர்கள் வந்து வாசுகி பாம்போட வால் பகுதியில் வந்து நிற்கிறாங்க. தேவ அசுரர்கள் இருவரும் கூட்டாக சேர்ந்து திருப்பாற்கடலை வந்து அமிர்தம் வேண்டி கடையிறாங்க. அப்பொழுது வந்து இறைவனை வந்து அவங்க வந்து வணங்குறதுக்கு வந்து மறந்துடுறாங்க. ஒருவருக்கு ஒருவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொறாமை எண்ணம் இருக்குது. அமிர்தம் வந்து எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அசுரர்களும் தேவர்களும் வந்து ஒரு பொறாமை எண்ணத்தோடு திருப்பாற்கடலை கடையும் பொழுது வாசுகி பாம்பு வந்து நஞ்சை வந்து வெளியிட்டுருது. அந்த நஞ்சோட தன்மையை வந்து தாங்கி கொள்ள முடியாமல் தேவர்கள் அனைவரும் வந்து மயக்கமடைந்து கீழே விழுந்துடுறாங்க. செய்வதறியாது தவித்த இந்திரன் நாரத மகரிஷியை வந்து பார்க்குறாரு. நாரத மகரிஷி கூறியதற்கிணங்க ஹங்வோங் சிங் சித்தரை வந்து தரிசனம் செய்கிறதுக்காக வந்து போகிறாரு. இந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு.
மகாவிஷ்ணு வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல இந்த தலத்தில் வந்து மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தேவேந்திரன் இந்திரன் வந்து தரிசனம் செய்ய போனால் ஹங்வோங் சிங் சித்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்திரனும் ஹங் ஓங் சிங் சித்தரை வந்து தரிசனம் செய்கிறாரு. அவர் கூறியதற்கிணங்க தேவர்கள் அனைவரும் வாசுகி பாம்போட வால் பகுதிக்கு வந்து செல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அசுரர்கள் அனைவரும் வந்து வாசுகி பாம்போட தலைப்பகுதிக்கு வந்து செல்கிறாங்க. அதன் பிறகு மீண்டும் வந்து இந்த அமிர்தத்தை கடைய வேண்டி திருப்பாற்கடலை வந்து கடையிறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கோமுக துர்க்கையனை வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி கோமுக துர்க்கையனை வந்து இந்த தலத்தில் தான் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக துர்க்கையனை அப்படின்னா அந்த எரும தலை மேலே வந்து நின்ற கோலத்தில் காணப்படுவாங்க. இந்த தலத்தில் வந்து கோமுகத்தில் வந்து நின்ற கோலத்தில் விஷ்ணு துர்க்கையாக வந்து அன்னை வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கையனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அசுரர்கள் வாசுகி பாம்போட தலைப்பகுதிக்கு சென்ற பிறகு மீண்டும் வந்து அமிர்தம் பெற வேண்டி பாற்கடலை வந்து கடையிறாங்க. அப்பொழுது வந்து வாசுகி பாம்பு மீண்டும் வந்து நஞ்சை வந்து வெளியிடுது. அப்பொழுது அசுரர் பக்கம் இருந்த ராகு கேது தங்களோட உடம்பை வந்து இரு பிளவுகளாக பிரித்து கொண்டு எப்படியாவது வந்து நம்ம வந்து திருப்பாற்கடலை வந்து கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி திருப்பாற்கடலை வந்து கடையக்கூடிய முயற்சியிலே வந்து இருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் இருவரும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கன்னிமூல கணபதிக்கு அருகில் வந்து ராகு கேது இருவரும் வந்து இருக்காங்க. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து பிரிந்த தங்களோட உடம்பை வந்து இணைத்து கொண்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வரலாறை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஹங் வுங் சிங் சித்தர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஒரு ஜான் விரல் உயரத்திலேயே இந்த சித்தர் வந்து காணப்படுவார். இந்த சித்தர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சித்தரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ராகு கேது இருவரும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து பாம்பு தலை மனித உடல் மற்றும் மனித உடல் பாம்பு தலை என்று இருவேறு உடல்களாக வந்து பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால விபத்து மற்றும் ஆப்ரேஷனால் வந்து உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் வந்து ஏதாவது பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதியும் ஒருங்கே இணைந்த ராகு கேதுவையும் வழிபாடு செய்யும் பொழுது விபத்து மற்றும் ஆப்ரேஷனால் வந்து தங்கள் உடலில் ஏற்பட்ட அந்த இன்னல்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சனீஸ்வர பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். சனி பகவானுக்கு அருகிலேயே நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் வந்து சொந்த பந்தங்கள் மற்றும் நண்பர்களால் வந்து ஏமாற்றப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம்மளோட சொந்தங்கள் அல்லது நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து நம்பிக்கை துரோகம் செய்திருந்து அதிலிருந்து விடுபட வேண்டி இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். உத்தமமான நட்புக்கு வந்து இலக்கணமாக இருக்கிறது ராகுவும் கேதுவும். ஒருவரோட தலையும் மற்றவரோட உடலும் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு உத்தமமான நட்புக்கு வந்து இலக்கணமாக வந்து காணப்படுறாங்க. நண்பர்களோட துரோகம் அல்லது சொந்த பந்தத்தோட துரோகத்தால் வந்து தங்களோட சொத்துக்களை வந்து இழந்தவங்க தங்கள் இழந்த சொத்துக்களை வந்து மீண்டும் பெறத்துக்காக காருகுடி கைலாசநாதர் ஆலயம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதியும் ராகு கேதுவையும் வந்து வழிபாடு செய்யலாம்.
உலகிலேயே தென்னை மரம் வந்து முதன் முதலில் தோன்றிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானோட சன்னதி மற்றும் சந்திர பகவானோட சன்னதிக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா தென்னை மரம் வந்து காணப்படுது. இந்த தென்னை மரத்தை வந்து பரசுராமர் இந்த தலத்தில் வந்து உருவாக்குனதாக வந்து சொல்லப்படுது. சில பேர் வீட்டில் வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. நாங்கள் பெற்ற பிள்ளைங்க வந்து நாங்கள் சொல்கிறதே வந்து கேட்க மாட்டேங்குது, எங்களை வந்து எதிர்த்து பேசுது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க காருகுடி கைலாசநாதர் ஆலயம் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தை வந்து வலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் பெற்ற பிள்ளைகள் கடைசி வரைக்கும் தாய் தந்தையோட பேச்சை வந்து கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் வந்து பரசுராமர் இந்த தலத்தில் வந்து தென்னை மரத்தை வந்து எதற்காக உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி தந்தை கூறியதற்கிணங்க பரசுராமர் வந்து தன்னோட தாயை வந்து கொன்னுருவார். அதன் பிறகு இந்த தலத்தில் வந்து தன்னோட தந்தை கூறியதற்கிணங்க தென்னை மரத்தை வந்து உருவாக்கி இங்கே வந்து வழிபாடு செய்வார். அதனால தான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தை வந்து வழிபாடு செய்யும் பொழுது தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி பெற்றோர்களோட சொல்லை வந்து கேட்டு குழந்தைகள் வந்து நடக்கக்கூடிய ஆற்றல் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழ்நாள் முழுவதும் பெற்றோர்களோட பேச்சை வந்து கேட்டு பெற்றோர்களை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அடுத்ததாக கன்னிமூல கணபதியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கன்னி மூல கணபதிக்கு பின்புறம் ராகு கேது இருவரும் வந்து ஒரே இடத்துல வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆலகால விஷத்தை வந்து உட்கொண்ட ராகு கேது இந்த தலத்தில் வந்து விநாயகரை வழிபாடு செய்து இருவரும் வந்து இந்த இடத்துல இருந்து தங்களோட இழந்த அந்த உடல் மேனியை வந்து மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நஞ்சுண்ட விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நஞ்சுண்ட விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவபெருமான் ஆலகால விஷத்தை வந்து உட்கொண்ட பொழுது அம்பிகை வந்து கருணாக வடிவம் கொண்டு சிவபெருமானோட அந்த மேனியில் இருக்கக்கூடிய விஷத்தை வந்து தாம் வாங்கி கொள்ளும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் பெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்தியோட சொரூபமான இடது தந்தத்தை வந்து உடைத்து சிவபெருமானோட அந்த கண்டத்தில் வந்து வைத்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு புறமும் வந்து தந்தமின்றி காணப்படுவார். ஏற்கனவே வந்து வலதுபுறம் தந்தத்தை வந்து மகாபாரதம் வந்து எழுதுறதுக்காக விநாயகர் வந்து உடைச்சிருப்பார். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து இரண்டு தண்டங்களும் இன்றி நஞ்சுண்ட விநாயகராக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நஞ்சுண்ட ராகு பகவானும் கேது பகவானும் இந்த தலத்தில் வந்து பிளந்த தங்கள் உடலை வந்து ஒன்றாக இணைத்து கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராகு பகவானுக்கு வந்து வெண்ணெய் காப்பிட்டும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கேது பகவானுக்கு வந்து நெய் காப்பிட்டும் வழிபாடு செய்யும் பொழுது சூட்டு நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து நீங்கும். அதே மாதிரி விபத்து மற்றும் ஆப்ரேஷனால் வந்து உடலில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருக்குன்னா அந்த குறைபாடுகள் வந்து நல்லபடியாக நிவர்த்தி ஆகிறதுக்காகவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதியும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராகு கேது வந்து வழிபாடு செய்யலாம். மிகப்பெரிய மேனியாக அருள் பாலிக்கக்கூடிய நஞ்சுண்ட விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனா இந்த தலத்தில் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் முருகபெருமான் சத்ரு சம்கார முருகனா வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நாகதோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதியும் ராகு பகவான் மற்றும் கேது பகவானை வழிபாடு செய்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை 7 முறை அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நாகதோஷம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. உலக மக்களோட நன்மைக்காக ஆலகால விஷத்தை வந்து சிவபெருமான் வந்து உட்கொண்டு திருநீலகண்டராக வந்து காணப்படுறாரு. அப்பொழுது அம்பிகை வந்து 5 தலை நாகரூபம் கொண்டு சிவபெருமானோட கண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தை வந்து உறிஞ்சி எடுத்த தலம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க மேனியில் வந்து அம்பிகை சர்பரூபம் கொண்டு சிவபெருமானோட மேனியிலிருந்து ஆலகால விஷத்தை உறிஞ்சிய அந்த பல் சுவடுகள் வந்து இன்றைக்கும் வந்து காருகுடி கைலாசநாதரோட மேனியில் வந்து காணப்படுது. அம்பாள் கருணாக வடிவம் கொண்டு இறைவன் மேனியை 3 முறை சுற்றி இறைவன் மேனியில் இருக்கக்கூடிய விஷத்தை வந்து ஈர்த்ததுனால வந்து ஈசன் வந்து அம்பிகையை வந்து வள்ளி என்று அன்போடு அழைத்ததுனால இங்கே இருக்கக்கூடிய அன்னை வந்து கருணாகர வள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. பொதுவாக வந்து ஒரு சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா சிவபெருமானோட மேனியில் வந்து நாகாபரணம் வந்து சூடுறதை வந்து பார்த்துருப்போம். அந்த நாகாபரணம் வந்து சூடுறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி அம்பாள் வந்து கருணாக வடிவம் கொண்டு சிவபெருமானோட மேனியில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தை வந்து ஈர்த்ததுனால சிவபெருமான் மேலே வந்து நாகாபரணம் வந்து சூடக்கூடிய பழக்கம் வந்து இன்றைக்கி வந்து காணப்படுது. கணவன் மனைவிக்குள்ளார வந்து அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து நாகாபரணம் வந்து சூடி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து மாமியார் மற்றும் நாத்தனாரால் ஏற்படக்கூடிய விஷம் போன்ற பிரச்சனைகள் நீங்கிறதுக்காகவும் சிவபெருமான் மேலே வந்து நாகாபரணம் வந்து சூடி வழிபாடு செய்யலாம். பொதுவாக சிவபெருமானுக்கு வந்து நாகாபரணம் சூடி வழிபாடு செய்யும் பொழுது தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். ராவணனை வந்து சம்காரம் செய்கிறதுக்காக அகத்திய முனிவரோட உதவியை வந்து ராமபிரான் வந்து நாடுறாரு. அகத்தியரும் ராமருக்கு ஆதித்ய ஹிருதயத்தை வந்து உபதேசம் செய்த பிறகு பின்வரும் வழியை வந்து அகத்தியர் வந்து ராமருக்கு வந்து சில விஷயங்களை வந்து கூறுறாரு. ராமா, ராவணனை பற்றி யாரும் அறியாத முக்கியமான ரகசியத்தை வந்து இப்போ உனக்கு நான் வந்து சொல்கிறேன், அதை வந்து நல்லா கேட்டுக்கோ. ராவணன் திருவண்ணாமலையில் பல்லாயிரம் ஆண்டுகள் கிரிவலம் வந்து இறைவனை வேண்டி 10 தலைகளை வந்து பெற்றிருக்கான். அந்த 10 தலைகளும் ஒரே சமயத்தில் சிவபெருமானை வந்து தரிசனம் செய்கிறதுக்காக வந்து ராவணன் வந்து பெற்ற அருணாச்சல பிரசாதம். அதனால் அதில் உள்ள சூட்சம ரகசியத்தை வந்து நீ சரியான முறையில் வந்து புரிஞ்சிக்கணும். ராவணனோட 10 தலைகளும் சிரஞ்சீவி சக்திக்கு வந்து காணப்படுது. சிரஞ்சீவித்துவம் அப்படிங்கிறது காலத்தை கடந்து உயிரோடு வாழ்கிறது. அதனால் இந்த 10 தலைகளையும் ஒரே சமயத்தில் வந்து நீ வந்து வீழ்த்த வேண்டும். உன்னுடைய ராமபாணத்தால் வந்து ஒவ்வொரு தலையாக வந்து கொய்து அப்படின்னா ஒரு தலையை வந்து கொய்து கீழே விழுவுறதுக்குள்ளார ராவணனுக்கு மற்றொரு தலை வந்து முளைச்சிரும். இந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முறை ராமபாணத்தை செலுத்திய பிறகு இரண்டாவது முறை வந்து ராமபாணத்தை செலுத்தின அப்படின்னா அது வந்து அந்த ராமபாணத்துக்கு தான் இழுக்கு. மேலும் வந்து தனு சாஸ்திரத்துக்கும் வந்து அது வந்து உகந்தது அல்ல. அதனால் ஒரே அஸ்திரத்தால் வந்து நீ வந்து ராவணனோட 10 தலைகளையும் வந்து வீழ்த்த வேணும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் வந்து ராமபிரான்ட்ட வந்து கூறுறாரு. அகத்தியர் கூறியதை வந்து திகைப்போடு கேட்டு ராமர் வந்து அப்படியே நிற்கிறாரு. கவலைப்படாதே ராமா, காருகுடி கைலாசநாதர் ஆலயம் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய கபால பைரவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது ராவணனை வந்து சங்காரம் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து உனக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் வந்து கூறுறாரு. இந்த வரலாறு தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல அகோர வீரபத்திரமூர்த்தி வந்து காணப்படுறாரு.
தட்சணையை வந்து அழிக்கிறதுக்காகவும் தீய சக்திகளை வந்து அழிக்கிறதுக்காகவும் தோன்றியவராக வந்து வீரபத்திரர் வந்து காணப்படுறாரு. பில்லி, சூனியம், செய்வினை, மன கஷ்டம், மனநோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அகோர வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை மற்றும் எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம் மற்றும் செய்வினையால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் காலை 10 மணிக்கு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகோர வீரபத்திரருக்கு சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. அகோர வீரபத்திரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அகோர வீரபத்திரர் மற்றும் கபால பைரவர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அகத்திய முனிவர் கூறியதற்கிணங்க ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவும் காருகுடி கைலாசநாதர் ஆலயம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கபால பைரவரை வந்து வழிபாடு செய்து தன்னோட ராமபாணம் வந்து ஒரே அஸ்திரத்தில் வந்து ராவணனோட 10 தலைகளை வந்து சம்காரம் செய்யக்கூடிய ஆற்றலை வந்து பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து திரிபாத விஜய வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாங்க அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வளர்பிறை அஷ்டமி, நவமி, தசமி ஆகிய 3 திதிகளில் காருகுடி தலத்தில் வந்து ஏற்றக்கூடிய வழிபாடு திரிபாத விஜய வழிபாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு முதல்ல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதியும் ஹங்குங் சிங் சித்தரையும் வணங்கி அதன் பின்னர் இந்த தலத்தில் உறையும் கபால பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கபால பைரவருக்கு வாழை நார் அல்லது நூலில் கட்டிய முழு முந்திரி மாலையை வந்து சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ராமபிரான் வந்து இந்த பைரவரை வழிபாடு செய்து தான் ராவணனை வந்து சம்காரம் செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றலை வந்து பெற்றதாக வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த பைரவரை வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ அந்த திரிபாத விஜய வழிபாட்டை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். வளர்பிறை அஷ்டமியில் வந்து பைரவருக்கு வந்து முந்திரி மாலை சாற்றிய பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை 8 முறை வந்து அதிபிரசனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு அடுத்த நாள் நவமி திதி அன்று இந்த தலத்தில் தூணில் எழுந்தருள் புரியக்கூடிய ராமருக்கு வந்து நம்மளோட கையால் அரைத்த சந்தனத்தை வந்து காப்பிட்டு துர்க்கையம்மனுக்கு வந்து பவளமல்லியால் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து அன்றைய தினம் வந்து திருத்தலத்தை வந்து 9 முறை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யணும். அடுத்த நாள் தசமி திதி என்று கருணாகரவல்லி அன்னையை வந்து ஆயுர் தேவியாக வந்து பாவித்து அன்னைக்கு வந்து இளநீர் அபிஷேகம் செய்து அம்பிகைக்கு வந்து மஞ்சள் நிற பருத்தி ஆடைகள் அணிவித்து எலுமிச்சை சாதம் போன்ற மஞ்சள் நிற உணவுகளை வந்து படைத்து அன்னதானம் அளித்தால் எந்த காலத்திலும் எடுத்த நினைத்த அனைத்து காரியங்களும் வந்து வெற்றி கிடைக்கும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்து காலத்திலையும் வந்து நமக்கு வந்து வெற்றியே கிடைக்கும். இந்த வெற்றி கிடைக்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து செய்யக்கூடிய வழிபாடு திரிபாத விஜய வழிபாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த உலகத்தில் வந்து தென்னை மரம் தோன்றிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தென்னை மரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை சித்தர் வந்து அனுதினம் வந்து அமர்ந்த கோலத்திலே வந்து காணப்படுவார். அமாவாசை சித்தரோட அவதார தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானோட சன்னதிக்கு நடுவில் வந்து இந்த தென்னை மரம் வந்து காணப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை சித்தருக்கு வந்து நம்ம வந்து படையலிட்டு அவரை கூப்பிடும் பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தென்னை மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்து படையில சாப்பிட்டுட்டு நமக்கு ஆசீர்வாதம் வழங்கிய பின்னர் காருகுடியில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் போய் அமர்ந்துக்கிறதா வந்து சொல்லப்படுது.
பெற்றோர்கள் சொல்படி குழந்தைகள் கேட்குறதுக்கு இந்த தென்னை மரத்தை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ திரிபாத நட்சத்திர பூஜையை பார்க்கலாம். புனர்பூசம், பூசம், ஆயிலியம் ஆகிய 3 நட்சத்திர தினங்களில் வந்து இந்த தலத்தில் வந்து நடத்தக்கூடிய பூஜையை திரிபாத நட்சத்திர பூஜை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திரிபாத விஜய பூஜையை வந்து நம்ம எப்படி நிறைவேற்றணுமோ அதே மாதிரி புனர்பூச நட்சத்திர தினத்தில் வந்து ஸ்ரீ ராமரையும், பூச நட்சத்திரத்தில் வந்து துர்க்கை தேவி மற்றும் கபால பைரவரையும் வழிபாடு செய்யணும். ஆயிலை நட்சத்திரத்தன்னைக்கு கருணாகரவல்லியை வந்து வழிபாடு செய்யணும். இவ்வாறு செய்யும் பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு வந்து திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். ரேவதி என்ற பெயரை உடையவர்களும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கருணாகரவல்லி அம்பாளை வந்து வழிபாடு செய்து இந்த தலத்து பிரகாரத்தை 27 முறை வந்து அடிப்பிரதட்சணம் செய்து வலம் வரணும். 27 வில்வ இலை மாலை தொடுத்து கைலாசநாதருக்கு வந்து சாத்தணும். அதே மாதிரி 27 மாங்கல்ய சரடு மற்றும் 27 ரவிக்கை பிட்டுடன் கருணாகரவல்லி தாயை வந்து பூஜை செய்யணும். அதன் பிறகு 27 உணவுப் பொட்டலங்களை சாமி அம்பாளுக்கு வந்து படைத்து ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து கொடுக்கும் பொழுது அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. ரேவதி நட்சத்திரக்காரங்க மட்டும் கிடையாது, இந்த தலத்துக்கு வர எந்த நட்சத்திரக்காரர்களும் இந்த வழிபாடை வந்து செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். விவசாயத்துக்கு தேவையான நீர் தட்டுப்பாடின்றி கிடைக்க இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் வந்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் வந்து விவசாயம் செழிக்க வேண்டி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கருணாகரவல்லி மற்றும் கைலாசநாதர் வந்து வழிபாடு செய்கிறது வந்து வழக்கமாக கொண்டு காணப்படுறாங்க. ரேவதி நட்சத்திரம் முடிந்து அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பமாகும் முன் உள்ள 24 நிமிடம், அதாவது வந்து ஒரு நாளைக்கு சங்கம நேரமானது அற்புத மங்கள மாங்கல்ய சக்திகளை வந்து பொழிந்து காணப்படுறதுனால சுமங்கலிகளும் திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் மன வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் அந்த 24 நிமிடங்களுக்குள்ளார வந்து வழிபாடு செய்து சர்க்கரை பொங்கல், பால் கலந்த வெண்பொங்கல் செய்து அதை வந்து சாமிக்கு படைத்து தானம் அளித்தால் அற்புத பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். காருகுடி கைலாசநாதர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.